ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திடீர்னு நினச்சிக்கிட்டா நான் இந்த மாதிரி எதையாவது ஒன்று செஞ்சு வச்சுடுவேன். கேக்கு இதை செஞ்சுருக்கேன். கிண்ணம் பாருங்கள், தெரியுதா பாருங்கள். அதை கவுத்துட்டேன், அதனால காட்டலை. ஏதாவது செஞ்சேன். அது என்ன பண்ணேன், ஓடிஜியில் தான் பண்ணேன். இந்த மாதிரி மூடி வச்சு பண்ணலாம் அப்படின்ட்டு இப்படி மூடிட்டேன். அது என்ன ஆயிடுச்சு, கேக் இது வரைக்கும் ஃபுல்லாக உப்பி வந்து மேலெல்லாம் ஒட்டி இப்படி கொஞ்சம் ஃப்ளாட் ஆகிடுச்சு. அப்புறமா திறந்துட்டு வ இது பண்ணிட்டேன். அதனால தான் அப்படி சென்டரில் அப்படி இருக்குது. நல்லா உப்பி வந்துடுச்சு. இது என்ன கேக்கு பார்த்திங்கன்னா பனானா கேக்கு. ஏன்னா வீட்டில் வந்து பூவம்பழம் இருந்துச்சு, நிறையா வாங்கிட்டு வந்துட்டேன். அதை யாரும் சாப்பிட மாட்டாங்க, நானே நிறைய சாப்பிட்டேன். சரி எதையா செஞ்சு கொடுப்போம், இப்போ இதில் போட்டுட்டா என் பொண்ணு கொஞ்சம் சாப்பிட்டுடுவா எதாக இருந்தாலுமே. அதுக்காக தான் கட் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். கட் பண்ணிட்டேன். நல்லா ஸ்பஞ்சியாக தான் இருக்குது கேக்கு. வந்து இது என்னத்தில் பண்ணேன்னா, நல்லா ஹெல்த்தியாக கோதுமை மாவு வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. கூட வந்து வாழைப்பழம் ஒரு மூணு வாழைப்பழம், ப்ளஸ் வந்து சுகர் மட்டும்தான், வேறு வேறு எதுவும் கே அன்ஹெல்தி பொருள் எதுவும் கிடையாது. சுகர் சேர்த்துட்டேன். மற்றபடி கிரேப்ஸு, பேரிச்சம்பழம் இதெல்லாம் சேர்த்து தான் பண்ணியிருக்கேன். நல்லாவே சாஃப்டாக இருக்குது பாருங்க, தெரியுதா பாருங்க. பெருசாக இருக்குது, என்னால் அமுக்கி காட்ட முடியல. இங்கே வந்து நான் மூணு வாழைப்பழம், பூவம்பழம், ரெண்டு முட்டை சேர்த்துட்டு ஒரு பெரிய டம்ளரில் மாவு, அதிலே வந்து ஒரு டம்ளர் வந்து சுகர், கொஞ்சம் பேரிச்சம்பழம், திராட்சை சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். வெனிலா எசன்ஸு, கொஞ்சம் ஆயிலும் கொஞ்சோண்டு பட்டர் போட்டிருக்கேன், அவ்வளோதான். நான் கட் பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலி நான் கேக்கெல்லாம் சாப்பிட்றதே இல்லை, விட்டுட்டேன். எனக்கு வந்து இந்த ப்ளம் கேக்னால் தான் பிடிக்கும். சாக்லேட் கேக் இதெல்லாம் சாப்பிட்றதே இல்லை. பார்க்கலாம். இங்கே பாருங்க, தெரியுதா எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, நல்லாவே இருக்குது கேக்கு. ஒன்று சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. உண்மையிலேயே நல்லா இருக்குது கேக்கு. இன்னும் கூட வாழைப்பழம் போட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அளவெல்லாம் ரொம்ப பெருசாக அளந்தெல்லாம் போடல, சட்டு நினச்சிக்கிட்டு ஓடி வந்து செஞ்சிட்டேன். ரொம்ப நல்லா வந்திருக்கு. நான் எப்போவுமே வீட்டில் ஸ்வீட் கேக் சாப்பிட்றதில்ல இந்த ப்ளம் கேக்கை தவிர. இன்றைக்கி என்னவோ தெரியல, நல்லா இருக்க மாதிரி இருக்குது. ஸ்வீட்னால் மைல்டாக ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் கொஞ்சம் தேன் கூட நான் சேர்த்தேன். ரொம்ப நல்லா இருக்குது.